நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று எங்களுடைய வீட்டை நடந்திருக்கு. ஸோ அதுவும் வந்து பகல் இல்லை, இரவு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி போல் என்ன.
ம்
இப்போ நாங்கள் ரெண்டு மூன்று நாளாக சார் அக்காவுடைய குடிவுரல் வீட்டிலான்
இதே மாதிரி இப்போ நான் அக்காவுக்கு மூத்த அக்காவுக்கு கால் பண்ணி சொல்ல அவ சொன்னா களவு போட்டுதான். ஓ மற்றது இன்னொரு இடத்துல நடந்ததாம்.
பஞ்சத்தாலான் அப்படி நடக்குதோ இல்லாட்டி இந்த குடிவரியலாதான் அப்படி நடக்குதோ என்னென்று ஒன்று.
அதுதான்
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
ஓகே, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று எங்களுடைய வீட்டை நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைய தினம் நான் கதைக்க போகிறோம். அதுவும் வந்து பகல் இல்லை, இரவு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி போல் என்ன.
ம்
ஸோ அப்படியான ஒரு சம்பவம் மட்டும் எங்களுடைய வீட்டில் நிகழ்ந்திருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து இரவு தெரியாது, காலையில் வேலைக்கார அண்ணாக்கள் வரும்போது தான் தெரியும் என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் ரெண்டு மூன்று நாளாக சார் அக்காவுடைய குடிவுரல் வீட்டிலான் கூடுதலாக நின்றுட்டு லேட்டாக தான் வாரினாங்கள். சில நேரம் பன்னெண்டு ஒரு மணியும் ஆகும் என்ன.
ஓ நேற்றெல்லாம் அப்படித்தான் லேட் ஆயிட்டு.
ஓ பன்னெண்டு ஒரு மணியும் ஆகும். ஸோ அதால் வந்து வீட்டில் நிற்கிறது குறைவு. வேலைக்கார தம்பியாக்கள் ஆனால் டெய்லி நிற்பினோம். மற்றபடி நாங்கள் வீட்டில் நிற்கிறது தானே.
அவையில் ஆறு மணியோட போட்டி விழுந்தானே.
ஓ ஆறு மணியோட போரினோம். மற்றது வந்து மாமா இல்லாட்டி நிற்பார்.
ம்
நேற்றைய தினம் மாமாவும் இல்லை, மாமாவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லி போயிட்டு அவரும் வேற லேட் ஆகிட்டுது. ஸோ நாங்களும் வேற லேட் ஆகிட்டுது. சரி வந்து அப்படியே நாங்கள் படுத்துட்டோமே என்ன.
ஓ
ஸோ சரியான அலுப்பு படுத்தது. விடியத்தான் எழும்பினாங்க. அது வந்து ஒரு எட்டு மணி போலாம் எழும்பினாங்கன்னு சொன்னால் குடிபுரல் வேலையெல்லாம் எல்லாம் முடிஞ்சு நேற்றைய தினம் வந்து நிகழ்வெல்லாம் சிறப்பிச்சுட்டு வந்து நேற்று என்ன திடீர் ரெண்டு பேரும் விளையாடினது, உடம்பெல்லாம் சரியான அலுப்பாக போயிட்டுது. அப்போ படுத்தது விடியப்புறம்தான் உண்மையிலேயே எழும்பினது. ஸோ அதே ஒரு பிள்ளையாக போயிட்டு என்ன ஏன்னு சொன்னால் சின்ன ஒரு சத்தம் கேட்டாலே நான் இல்லாட்டி அணு எழும்புறது.
அப்பா எழும்பிடுவார் உடனே.
ஓ அப்பா எழும்பிடுவார். ஸோ எழும்பி லைட்டுகளை கிட்டகளை போட்டு அடித்து பார்ப்பார்.
ம்
நேற்றைய தினம் அவரும் எழும்பையில், நாங்களும் எழும்பையில்.
எழும்பேல்
ஸோ அதால் வந்து நேற்றைய தினம் ஒரு பயங்கர ஒரு இழப்பு உண்டு எங்களுக்கு. ஸோ அது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓ எங்களுடைய வீட்டில் இருந்து களவு கள்ளர்கள் வந்திருக்கார்களே எங்களை வீட்டுக்கு.
களவு போட்டு உண்மைதான். ஓ அது முதல் தடவை அப்படி நடந்திருக்குன்னு அர்த்தம்.
கள்ளர்கள் முதல் தடவை. ஸோ ஏற்கனவே ம் ஓ புறா களவெடுத்த பாட்டி தான்.
இல்லை முதல் ரவுண்டு போனது புறா புறா களவு போனேன் களவு எடுத்த.
அதே மாதிரி ஒரு பாட்டி நேற்றைய தினம் வந்து வீட்டில் வந்து களவெடுத்து கொண்டு போயிருக்கணும். நேற்றைய தினம் மட்டும் இல்லை, அதுக்கு முதல் நாள் கூட சார் உட்காந்து குடியூர் குடியூர் விளாண்டு கூட எங்களுடைய சில்பா நாயை ஓ சில்பா நாயை களவெடுத்து கொண்டு போய் ஓ
ஓ ஓ ஓ சில்பா குட்டிக்கு வாயை பொத்தி கொண்டு அம்பசன் மிஸ்ஸஸ் அது தங்கச்சி தானவா, அவ வாயை பொத்தி கொண்டு தானே அந்த நாயை தூக்கி கொண்டு போவ. அந்த சில்பாவுக்கு வேலோட பழக்கம் தானே. அப்போ பக்கத்து வீடு தானே.
ம் ம் அங்கே தான் போய் நிற்கிறோம்.
அப்போ அங்கே போய் நாங்கள் இல்லாட்டி அங்கே போய் நிற்கிறது.
நாங்கள் இல்லாட்டி அங்கே போய் நிற்கிறோம்.
அப்போ மிஸ்ஸா கொண்டு போய் குலைக்க வழுக்கிட்டோன்னா மிஸ்ஸாவுக்கு இது வந்துட்டு இது சில்பா அணுன்று நாய் இல்லை உடனே கண்ட உடனே போட்டு ஓடிட்டாங்களா, தூக்கி எறிஞ்சிட்டு.
ஓ ஸோ அது ஒரு களவு. சரி, அது வந்து ஒரு பக்கம் போயிட்டு நாங்கள் இருக்க அப்போ நேற்றைய தினம் வேலைக்கார அண்ணாக்கள் இன்றைக்கு என்ன காலையில் வந்து சொல்ல தான் எங்களுக்கு இப்படி ஒரு களவு கிட்ட போயிருக்குன்னு சொல்லி தெரிய வந்தது.
இந்த
ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட நேரம் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்குமே என்ன.
ஓ
ஸோ இரவு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும். அப்போ நாங்கள் நித்திரை. ஸோ நித்திரையில் ஒரு சின்னதாக ஒரு நாயல் வந்து வெளியில் குலைச்சி சத்தம் கட்டுச்சு. அப்போ கிண நேரமாக நாங்கள் வெளியில் வரையில பிறகு அப்படியே என்ன விடாமல் குலைச்சி கொண்டே இருந்துச்சு. சரி என்று போட்டு வெளியில் வந்து லைட்டு போடாமல் அரை லைட்டை மட்டும் போட்டுட்டு பார்த்தேன்னா அப்போ நாயல் குலைச்சி கொண்டு இருக்குது. ஒரு தட்டு சில மணியும் காணையில். அப்போ நான் போய் உள்ளுக்கு படுத்துட்டேன். நான் நாய் வந்து குலைக்கிறது நிற்கல. ஸோ எங்களை சில்பா நாய் வந்து குலைச்சி கொண்டே இருந்துச்சு.
ஓ
ஸோ ஒரு நாளுமே வந்து அப்படி நிற்கிறேல. நான் முதல்ல குலைக்க சில்பா சத்தம் போடாமல் இரண்டு போட்டு பேசாமல் போய் படுத்துட்டேன். பிறகும் குலைச்சி குலைச்சி கொண்டே இருந்துச்சு, தொடர்ச்சியாக குலைச்சி கொண்டே இருந்துச்சு. அப்போ நான் சரி இது என்னடா அப்படின்னு சொல்லி போட்டு முதல் வந்து லைட்டு போடாமல் பின்னுக்கெல்லாம் போய் பார்த்தேன். ஒன்றும் இல்லை. அப்போ சரி என்று போட்டு ரெண்டாம் தரம் லைட் எல்லாத்தையும் போட்டு பார்த்தா லைட்டு போட திடீரென்று ஒரு வாகன சத்தம் ஒன்று கேட்டுச்சு.
ம் நீங்கள் சொன்னீங்க.
வாகன சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அப்போ நான் அனுமடை கண்டு போய் எழுப்பினேன், என்ன வாகன சத்தம் ஒன்று கேட்குதாண்டு.
எனக்கு பாதி பயம் பரவலுக்கிட்டு
ஆள் வந்து கூடுதலாக பயப்படுறதால நான் ஒன்றுமே சொல்கிறேன். அப்போ லைட்டுகளை போட திடீரென்று ஒரு வாகன சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அப்போ கேட்டு டக்குன்னு அப்படியே போன மாதிரி கிடந்துச்சு. நான் எட்டி பார்க்க அப்படியே நேராக போகுது. அப்போ நான் அஜனிதால் எங்கேயும் வாகனங்கள் வந்து போவதாகுமுண்டு. ஸோ அந்த வாகனம் போனால் பிறகு நான் எழுந்த சத்தமும் இல்லை. நான் நினைச்சது என்ன, இப்படி எங்கேயாவது சாமான்களும் பறிச்சு கிரிச்சிட்டு போயினமோ தெரியலன்று தான் நான் நினைச்சதுன்னு சொன்னால் கள்ளமண் ஊர்றாக்கள். ஸோ அந்த நேரங்களில் கூட கொண்டு வந்து பறிக்கிறவையில். ஸோ அதால் நான் அதை வந்து பெருசுபடுத்தாமல் படுத்துட்டேன்.
பெருசுப்படுத்தேன். நாங்கள் மற்ற கனவுல மினிக்கல அப்படி வந்து.
ஓ அப்போ சரி என்று படுத்துட்டேன். அப்போ விடிய வேலைக்கார அண்ணாக்கள் வந்தவையில். ஸோ நானும் வந்து எட்டு மணி ஆகிட்டேன்னு எழும்ப.
ஓ எட்டாட்டு நீங்கள் கிளம்ப நான் தான் எழுப்பினேன்.
எட்டரையா? நீங்கள் எழும்ப எட்டு மணி
ஆ அவ்வளோதான். நான் ஆற முக்கால் ஆற காலு கிளம்பினேன். ஏனண்டா தம்பி இன்றைக்கு அந்த கல்யாண விடுன்ற சொல்லி அப்போ அப்பா எழுப்பி என்ன இருக்கா தம்பிக்கு ஒரு கால் பண்ணி தர சொல்லி கேட்டவா.
ஜியா? ம் அப்படியே
அப்போ அதுக்கு அது வேலை கிளம்பிட்டேன். மற்ற அம்மா சாப்பாடு கொடுத்து விட்றாங்க, அம்மா போன் எடுத்தவா. அப்போ கழிச்சு கொண்டு இருந்தார்.
சரி. அப்போ நான் எழும்ப எட்டரை. அப்போ வேலைக்கார அண்ணாக்களும் அப்போ வரத்தான் நான் ரூமுக்கு இருந்து ஓ ரூமுக்கு இருந்து நாங்கள் வாரோம்.
நீங்களுமே ஜலம் செய்ய எழும்புறீங்க.
அப்போ வேற அண்ணா வந்து கூப்பிட்டா நீங்கள் வான்னு சொல்லி கூப்பிட்டான். அப்போ என்னன்னு சொல்லி போய் கேட்க இதில் அந்த மண்ணுங்க, அதாவது வந்து நாங்கள் இப்போ வேலைக்கு பறித்து வச்ச குருவு மணல் எங்கேன்னு கேட்டான். அதுவும் அண்ணா கேட்கலையாம், அந்த வேலைக்கு வந்த அண்ணா தான் சொன்னாராம், எங்கள் குருவு மணல் குறைஞ்ச மாதிரி கிடக்குதுண்டு.
இந்த வேலை இல்லை போலடா கண்டு
ஓ குருவு மணல் குறைஞ்ச மாதிரி கிடக்கு, யாருக்கும் ஆள் கொடுத்துட்டு தெரியலைன்ற மாதிரிக்கு.
எவியல் நச்சரிக்கை சருவா காக்களை கொடுத்தாண்டு.
ஓ அப்போ அண்ணா கேட்டால் என்ன மண்ணை காணையில் யாருக்கும் கொடுத்தனே கொண்டு கேட்க, நான் நிமிஷம் எனக்கு நானுங்க மண்ணை கொடுக்குறது ரெண்டு பார்த்தா மண் அதில் இல்லைண்ணே.
ஓ வெளியில் அப்படி அவ்வளோ மண் அள்ளிட்டு இன்னும் அப்படியே நியாயம்
ஓ அப்படியே வாகனம் கொண்டு விட்டு பாடா மண்ணை ஏற்றி கொண்டு போயிருக்கணும்.
விட்டா மண்ணை
ஸோ அந்த ஏற்றி கொண்டு போயிருக்க மண்ணுகள் வந்து ரோட்டில் சிந்துப்பட்டிருக்குந்தானே.
ரோட் ரோட்டா.
ஸோ அதை பார்த்து தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ நேற்று இரவு எங்கள்ட வீட்டை வந்து மண் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.
ஓ அது அது வந்து எங்கட வந்து பக்கத்து காணிக்குள்ள நாங்கள் மண் பறிச்சு நாங்கள்.
ம்
ஆனால் இதுவரையும் அப்படி நிறைய கல்லுகள் பறிச்சு நாங்கள் மண் பறிச்சு நாங்கள் இதுவரையும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கல.
நடக்கையில்
ஆனால் திடீரென்று நாங்கள் நான் போய் ஏங்கி போட்டேன், இது என்ன மண் இப்படி குறைஞ்சிட்டேன். ஏன்னா நாங்கள் அந்த பறிச்சதுக்கு பூச்சி வேலை தானே, கொஞ்சம் பூச்சி வேலையும் இல்லை.
சின்ன சின்ன பூச்சி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
அந்த சும்மா இது முதல்ல பூசின வீடு தானே, சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வேலை தானே செய்து கொண்டிருந்தோம் நாங்கள்.
ம்
போனண்ணாவை பார்த்துட்டு ஏங்கிட்டு இருந்து என்ன இவ்வளோ மண்ணை அநியாயம் கொண்டு போக விட்டு மாட்டேன், நீங்கள் என்ன செய்த நீங்கள் என்று கேட்டேன்.
ஓ உண்மையாக எங்களுக்கு பார்த்தது சரியான ஒரு அப்செட்டாக போயிட்டு காலையிலே மண் விற்கிற விலைக்கு என்ன எத்தனை பேர்கிட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைக்கிறதுக்காக இத்தனை பேர்கிட்ட விசாரித்து அந்த மண்ணை பறித்து வைக்க
ஓ அது என்ன விலை இப்போ? அதுதான் அதுவும் குண்டு தோசை அதான் சொல்லி தான் இந்த மண்ணை பறிச்சு நாங்கள்.
பறிச்சது. ஸோ அங்கே வந்து ரெண்டாயிரம் குறைவாக இருக்குன்னு சொல்லி போட்டு அங்கே பறித்தது.
ம் குறைவாக இருக்காங்க.
வேலையை செய்து முடிஞ்சிருந்தால் பரவாயில்ல, வேலை செய்யாமலே மண்ணை வந்து சூறையாடி கொண்டு போயிட்டுனோம்.
இப்போ திரும்ப மண் பறிக்கணும் நாங்கள் என்ன வழி வேலைக்கு.
ஓ திரும்ப இப்போ மண் பறிக்க வேண்டிய கட்டமாக போயிட்டு என்ன சொன்னால் மேல் வீட்டுக்கு இன்னும் நிலைமை இன்னும் இழுக்கையில்.
ம்
அதே மாதிரி கீழ் வேலை இன்னுமே ஃபுல்லாக முடியலை.
இதண்டല്ലോ
அதுக்குள்ளே வந்து மண் முடிஞ்சுது. இப்போ எங்கட வீட்டை மட்டும் இல்லை, மாதனி என்ற ஒன்று மாதனி என்ற ஒரு இடத்துலையும் வந்து ரெண்டு இடத்துல வந்து மண் வந்து களவெடுக்கப்பட்டுட்டு.
எங்களோட இடத்துக்கு பக்கத்தில். ஓ களவு போயிட்டு
ஸோ நாம் வந்து எங்களுடைய மண் களவெடுத்து கொண்டு போன இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அதை வந்து அப்படியே பார்த்து கொண்டு போங்க என்னென்ன மாதிரி போயிருக்குன்னு சொல்லி எங்களுடைய மண்.
என்ன மாதிரிலாம் சிந்திச்சு தான் இருக்கேன். ம்
ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மண் இதில் வந்து பெரிய ஒரு மலை குயல் மாதிரி இருந்துச்சு மண். ஸோ இப்போ தான் கிட்டடியில் பறிச்ச நாங்கள் ஒரு டிப்பர்லன்னு சொல்லி மண் பறிச்ச நாங்கள். பெருசாக வேலைக்கு மண்ணே எடுக்கல, சின்ன சின்ன பூச்சி வேலை இல்லான. ஸோ அதுக்கு தான் மண் எடுத்த நாங்கள். அப்படியே வந்து பாருங்கள், இந்த இப்படியே இந்த இடத்துலேருந்து மண் கொட்டுப்பட்டு கொண்டு போன தடங்கள் தெரியுது இங்கே. ஸோ இங்கே இதில் இங்கே இதில் ஸோ இதில் பார்த்து தான் நான் கண்டுபிடிச்ச நாங்கள் இந்த வழியாலாம் கொண்டு செல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கே பாருங்கள், இதில் எல்லா இடமுமே வந்து மண் கொட்டுப்பட்டிருக்கு. ஸோ அப்படியே வந்து அந்த ரோட்டுக்கு தான் போகுது பாருங்கள் இங்கே. ஸோ இதில் கொஞ்சம் மண் இருக்குது. அப்படி இங்கால எல்லாம் மண் கிடந்தது. வாகனங்கள் போகிறதானா எல்லாம் களப்பட்டுட்டு. ஸோ இதில் மண் இருக்குது.
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மண் இருக்குது, அப்படியே இங்கால மண் இருக்குது. ஸோ அப்படியே வந்து இந்த ரோட்டுக்கு மண் ஏறுது பாருங்க அப்படியே. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்படியே எங்களோட மெயின் ரோட்டுக்கு ஏறிட்டு. ஸோ இது வந்து மருதங்கேணி ரோட், பரத வல்ற கோயில் ரோட்டுக்கு போகுது. இது வந்து கிராம கோட்டுக்கு போகுது. ஸோ இப்படியே இந்த ரோட்டால் கொண்டு போனவேல். ஸோ அதாவது வந்து இந்த கிராம கோட்டு ரோட்டால் அப்படியே நேராக கொண்டு போய் அப்படியே நேராக கொண்டு வந்து ஸோ நான் வந்து உடனே வந்து எல்லாம் பார்த்தேன். நான் இப்போ எதால் கொண்டு போயிருக்கணுமெண்டு அண்ணா அப்படியே வந்ததானே. இப்போ அண்ணாவும் வந்தது. ஸோ அப்புறம் அப்படியே இந்த ரோட்டால் திரும்பி இருக்கு. ஸோ புட்டாள ரோட்டால் வந்து திரும்பி இருக்கு பாருங்கள். இதில் மண்ணெல்லாம் கொட்டுப்பட்டிருக்குது. புட்டளை மகா வித்தியாலய ரோட்டால் தான் எங்களோட மண் வந்து கடத்தல் செய்யப்பட்டிருக்கு. இங்கே இந்த இதில் வந்து கொஞ்சம் மண் கொட்டுப்பட்டிருக்கு பாருங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் கொட்டுப்பட்டு கிடந்துச்சு. அதில் எல்லாம் காத்துற போட்டுச்சு. இதில் கொஞ்சம் மண் இருக்குது. ஸோ இப்படியே வந்து எங்களோட மண் கடத்தப்பட்டுள்ளது. ஸோ இதை வந்து பிடிக்கிறேன்னு சொன்னால் பிடிக்கலாம், பிடிக்காம விடையிலாண்டு இல்லை. ஸோ எனக்கு ஏற்றின டீமையும் எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்துருமன்றதுக்காக ஸோ அதை வந்து நான் பெருசாக பெருசு படுத்தையில் என்ன சொன்னால் இப்போ சரியான ஆதாரங்கள் இல்லாமல் ஒன்றுமே செய்யலான்றபடியாக அதை வந்து பெருசுபடுத்தையில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ இந்த கல்யாண மண்டபத்தில் கேமரா இருக்குது. ஸோ இந்த கேமராவில் செக் பண்ணி பார்த்தா பிடிக்கலாம். ஓகே, வாங்க நாங்கள் வீட்டை போகலாம்.
அப்பா வந்துட்டார்.
ஓகே, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எங்களுடைய மண் என்ன மாதிரி களவு போயிருக்குன்னு சொல்லி. ஸோ இதை வந்து நாங்கள் பெருசுபடுத்தாம விடுறதா நல்ல மாதிரி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஓ, இனி என்ன செய்யலாம்?
இருங்க உட்கார எப்படி இருப்பேன்
ஓ, கதையை போட்டு இருக்கணும்
ஓ,
என்ன இருங்க.
இருங்க. சரியா,
இது இதை பற்றி என்ன பார்க்குறதா? என்ன நீ போட்டுதான் நீ என்ன போன டாட்டா வரையும்
ஓமாப்பா, இதே மாதிரி இப்போ நான் அக்காவுக்கு மூத்த அக்காவுக்கு கால் பண்ணி சொல்ல அவ சொன்னா மாதனைக்கு ரெண்டு லோட் மண் கலவை போட்டுதான். ஓ மற்றது இன்னொரு இடத்துல நடந்ததாம் நான் சொன்னார் பறிச்சவனே ஏற்றி கொண்டு போட்டாராம்.
பறிச்சவனே ஏற்றி கொண்டு விட்டாங்க.
அது இனி இப்போ எங்களுக்கு டிப்பரில் இல்லை பறிச்சு.
ஓமா ஓ
டிப்பரில் பறிச்சதோ.
அதுதான் அங்கே அந்த அந்த அம்மா விட்டு, வயசு போன அம்மா விட்ட மண் கொண்டு வந்து பறிச்சவங்களாம். பறிச்சு போட்டு அடுத்த நாள் மண்ணை காணே இல்லையா, பறிச்ச மண்ணை அப்படி ஏற்றி கொண்டு போட்டாங்களா.
சரி,
அப்போ போனா சொல்ற அவர் எல்லாம் ஏற்றிருப்பாங்களான்ட்டு.
பறிக்காமல் இடையில கொண்டு வந்து விட்டுருக்கலாம்.
அதுதான் பாவங்க.
ஆனா கடைசியா இப்ப என்னத்தையெல்லாம் களவெடுக்க வலிக்கிட்டாங்க
பறிக்காமல் விட்டுருக்கலாம்.
அதுதானே நான்
பார்த்தீங்களா?
மண்
இந்த கூட உள்ள மண்ணுகள்
மண்ணு.
அதை விட இப்போ நாங்களும் போது இப்போ எதிர்பார்க்கல தானே. இப்போ இவ்வளோ காலம் ஒரு
ஓ,
அதுதானோ.
நடக்கவும் இல்லை.
மற்றது இப்படி நாங்க அறியவும் இல்லை, பறிச்சு வச்ச மண்ணை களவெடுத்து கொண்டு போறாங்களாம் போட்டு.
பின்ன
எனக்கிட்ட இங்கே இப்போ இருக்கிற கொஞ்சம் மண்ணும் களவு போகுது தெரியாம கிடக்கு.
அதான் இன்றைக்கு இரவு பயமா கிடக்குது.
தரப்பாலால மூடிட்டு போட்டான். அதான் நான் ஆண்டி கேட்டேன், என் தரப்பாலால மூணு கையாளுக்கு தெரியாத அவனுக்கு
யார்கிட்ட கதை தரப்பாள
வேணும் அதில் தரப்பாலால மூடி கல் வைக்க சொல்லி மண் தெரியாதபடி.
சரி தெரியாது. யார்கிட்ட கதை லூசு போல.
அதுதான் இப்ப என்ன நடக்க போகுது தெரியல. இரவு என்ன
உம்மா.
ம்
மற்ற நாங்களும் இந்த இதுகளை எல்லாத்தையும் கொண்டு உள்ளுக்கு தான் வைக்கணும். இப்போ தூக்கலாண்டு வேலை சாமான்களை என்ற ஒன்று நடந்ததுலேருந்து அனுபவமாக இருக்கணும் என்னப்பா.
வேலை சாமான்கள் அதெல்லாம் நாங்க வந்து உள்ளுக்கான தூக்கி வைக்கிறாங்க.
பின்ன யோசிக்கதானே வேணும்.
உண்மை தானோ.
இப்போ சிமெண்ட் பேக் கொண்டு தான் கிடக்கு, அதையும் வந்து தூக்கி வைப்போமே நான் உள்ளுக்கு.
ஆனால் யாரோ ஒரு சரியான ஒழுங்கான ஒரு கள்ளனா தான் இருக்கான். ரெண்டு மூணு நாளாக பார்த்துருக்கேன். ஆக்களும் பெருசாக வீட்டு கண்ணாலாக பார்த்துருக்கணும்.
ரெண்டு மூணு நாளுன்னா இதில் வெளியிலான கிடக்கு. இந்த வெளியில் கிடக்கிறவன் யாருக்கும் தெரியாது.
ஆ தெரியாது.
ஒரு காப்பாற்று போனாலும் காணும்.
மற்றது மண்ணும் அப்படியே கிடக்கு தானே.
சிலவள அவன் நினைச்சாலும் தெரியல என்ன மண் கொண்டு வந்து பறிச்சது
ஒரு அவன் தொடையில
அப்படி கிடக்கு.
முடியவும் இல்லை.
முடியல அப்படியே கிடக்கு.
புது முடிஞ்சாதான் இனி எங்களுக்கு ஓடர் கிடறதும் வரம் பண்ணு போட்டு மண்ணை ஏற்றி கொண்டே வேற எங்கேயோ எடுத்துட்டாங்க உங்களுக்கு.
அதுதான்
இனி வந்து நாங்கள் மண் பறிக்கிறதுக்கு யாரையும் தேடணும் குறும்ப என்ன.
இன்னொன்று தெரியல அப்படியே. ம்
ஆனால் இணைச்சு பார்க்கல அது இதாக பெரிய பெரும் ஒரு
கிளவு
கண்டிப்பாக என்ன கிளம்புண்டா யாரும் நாங்களே செய்யறாங்களே ஏன்
அதுதானே நச்சு.
அதுதான்
நினைச்சோம்.
அது துளி வினைக்கே இல்லையே. இப்போ இதில் கிடக்கிற பொருளெல்லாம் உள்ளுக்கு தான் கொண்டு வந்து வைக்க போகிறோம்.
பின்ன
மணி சிமெண்ட் எல்லாம் வெளியில் கிடக்கு.
அதுதான். ஸோ கேமரா போட்டிருந்தா கட்டாயம் ஆள் பிடிபட்டிருக்கும். பிடிச்சும் என்ன செய்யறது? ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு பாட்டியாக்கெல்லாம் அடித்து கொண்டு போயிருக்கணும். துணிஞ்சு ரங்கி ஒரு இடத்துல அடிக்கணும்னு சொன்னால்
உண்மைதானோ
பின்ன
அது வந்து ஒரு அதுக்கு ஒரு துணிச்சல் வேணுமே.
துணிச்சல் உண்மைதான்.
மற்றது வந்து இது இருட்டுக்குள்ள எடுக்கிற களவும் இல்லை.
பின்ன
பட்ட பகல்ல இந்த சி பட்ட வெட்ட வழியில
வெளிச்சு அதுவும்
வெளியில்
விழுந்த களவு.
வாகனத்தை கொண்டு வந்து ஏற்றி அடிச்சு மண் அடிச்சு
எவ்வளோ
அதுதான்.
எவ்வளோ விளையாட்டுன்னப்பா.
இப்போ சொந்தக்காரர் தான் அப்படி செய்யலாம். கதைக்கு மண்
அதுதான்
ஓ
சொந்தக்காரன் இது என்னடாண்டா இப்போ இங்கே முடிக்கு எடுத்த ஒரு பக்கம் போய் மாற கிளம்பி அப்படி போயிருக்கு தானே.
அதுதானோ. ஓ ஓ போயிருக்கண்டாக்க அந்த கள்ளர் ஒரு ஆள் போலாம் கிடக்கு எல்லா இடம் திரிபடுது. எங்க கிடக்கிறது பக்கத்து இடம் தானே மாதனே.
அதுதான்
ஸோ கூடுதலாக அந்த கள்ள மண் அடிக்கிறார்கள்.
ம்
இதுவும் கள்ள மண் தானே.
இதுங்கள மண்ணு
இப்போ எங்கள்கிட்ட இருந்து களை எடுத்துட்டு போனால் அது கள்ள மண் தானே.
அது அது ஆ கள ஆ அதுதானே
அதுதான்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு என்னன்னு சொல்றது பழகிட்டு.
பழகிட்டது சரியானாலும்
இப்போ ஒரு கண்ட மண்ணை ஏற்றி இப்போ உலகம் அதான்
எவ்வளோ கோசம் இப்போ கடவுளே.
அதுதான். ஸோ நான் பறிக்க ஐம்பத்தெட்டாயிரம்
பெருக்கல் மண்ணுன்னு சொல்லி பறிச்சு நாங்களே. நான் என்னத்துக்கு
பெருக்கல் மண் தான்.
பூச்சி வேலை நிலம் விழுக்கிறதுக்கு பூச்சி வேலைன்னு சொல்லி மணக்காட்டை ஒரிஜினல் மணக்காட்டை ஒரிஜினல் மண்ணுன்னு சொல்லி
பூச்சி வேலை நிலம் இழுக்கிறதுக்கு தேவையான மேலே நிலம் இழுக்கணுமெண்டெல்லாம். ம்
என்ன
பறிச்சது ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பறிச்ச நாங்கள். இப்போ திரும்ப மண் பறிக்க வேண்டிய சூழ்நிலையாக போயிட்டேனே.
அது பறிக்கவும் பயமா கிடக்குல்ல,
ம்
அதுதான் இடம் இல்லை பறிக்கிறதுக்கு
முழிப்பிருக்கணும் இல்லை. அதுதான் வீட்டுக்கு கொண்டும் வரலாம் இல்லை மண் பறிக்கிறதுக்கும் அதெல்லாம் பறிச்சே ஆகணும்.
இடமும் இல்லை. அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த காணிக்கை பறிக்கிறது.
அதுதான்
ஆனால் ஆரம்பத்துலேருந்து அந்த காணிக்கை தான் பறிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும்
இந்த வீடு தொடங்கின நாள்லேருந்து அந்த காணிக்காம பறிச்சு கொண்டே இருக்கிறோம்.
ஸோ அதுக்கு வந்து இவ்வளவு
அது
ஓ ஓ
சாமான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க.
இவ்வளோ மண்ணோ கல்லோ இல்லாமல் அந்த கணக்கான படத்தை நாங்கள்
ம் கல்லோ இல்லாம பற
நான் நினைக்கிறேன் அப்போ நாங்கள் அந்த காணியை திருத்தாம இருக்க எல்லாம் சேஃப்டியாக இருந்தது.
இப்போ அந்த கொண்டு ஓடுறாக்கு சும்மா இல்லையாப்பா பத்து ஆ
இப்போ திருத்தி விட்ட உடனே எல்லாம் வெளிச்சம் அந்த
அது
வெளிச்சம்.
வெளிப்பா வந்த உடனே
அது வந்து அகலமான பாதை தானே.
ஓ
முந்தி வந்து பாதை திருத்தாக்குள்ள அதுக்காக போயிடாது.
இல்லை தானே. ம்
உண்மைதானா? இப்போ வந்து வெட்ட வழியா திருத்தினோன்னா அவங்க பயம் இல்லாம நேரா கிணற விட்டுட்டு அடிச்சிருக்கிறாங்க.
அப்போ இதை உங்களுக்கு நேரம் குளிச்ச சத்தம் எதுவும் கேட்டதோ?
இல்லை இல்லை, அதெல்லாம் என்ன கொடுக்குறாரு இல்லை
கேட்கல,
கேட்கல உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை.
ஒன்றும் கேட்கல. ஸோ நல்ல பிளானான
அப்பா ரெண்டு நாளா நித்திரை இல்லை தான், ரெண்டு மூணு நாளா சார் உக்காண்ட விட்டேன்.
மற்ற நேற்று வேற லேட் ஆயிட்டுது என்ன வேற
நான் பெறவே பத்தரை மணி.
ஓ ஆ நாங்கள் அதுக்கு மேலே ஆச்சு.
பத்தரை மணி, நாங்கள் வேற இன்னும் லேட் ஆயிட்டுது.
ம்
ஸோ என்ன செய்யறது, நீ களவு போயிட்டு இப்போ எங்களோட பக்கத்து வீட்டு அந்த கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த வாசலில் ஒரு கேமரா ஒன்று பூட்டி வைக்கணும். இப்போ அதை வந்து நாங்கள் பார்த்தா தெரியும் யார் கொண்டு
ஓ
இல்லை இப்போ அது செய்கிறார்.
போனோன்னு சொல்லி. ஆனால் அதை வந்து நாங்கள் தோண்டாமல் அதை விடுவோம்னு தான் பார்க்குறோம்.
ஓ விடுவோம், என்ன
ஓ
சொன்னால் இப்போ
செய்வோம், அது பரவாயில்ல.
விடுவோம்.
தலைக்கு வந்தது தலைப்பாவோட போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஏதோ மண்ணோடையா வச்சு போச்சேன்ற மாதிரிக்கு அதை விட்டுட்டு
இந்த கண்டாலும் அந்த கொஞ்சம் மண்ணை கிடக்க விடுங்க,
சரி. ஆனால் க கட்டாயம் நாளைய தினம் மண் களவு போனால் கட்டாயம் அந்த போலீஸில் கொண்டே கொடுக்குறான்னு என்ன அந்த கேமரா இருக்கு.
அது பயமா கிடக்கு. இந்த கிடக்குண்டு யார் ரெண்டு கொடுக்குறது? அப்போ
நான் இப்போ போய் பார்த்துட்டு தான் பாரு.
அந்த பக்கத்து வீண மண்டபத்துலையோ?
ஓ அந்த கேமரா ஒன்று இருக்குது மட்டும் அந்த ரோட்டில். அது கேமரா வேலை செய்தோன்னு தான் இருக்குன்னு சொன்னால் மண்டபம் இல்லை.
ஆ ஓ அது மண்டபம் தானே.
இப்போ அதில் வந்து போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். சரி பரவாயில்லை, இந்த ஒரு முறை விட்டு கிடக்கு. அடுத்த முறை இது நடந்தால் கட்டாயம் போலீஸ்லாம் கொண்டே கொடுக்கணும். என்ன
அடுத்த முறை சில மனச்சாட்சி என்ற பாவம் இருக்க நாங்கள் தானே.
உண்மைதான். ஓ எனக்கண்டா சில அந்த சுவட்டுக்கு வருது போல ஒரு அண்டைக்கும்.
சில பேருக்கு மனச்சாட்சியும் வேலை செய்யறாங்க. சுவட்டுக்கும் பெறலாம், அப்படியும் பெறலாம்.
அதுதான்.
சில வேளை பாவம் நாங்கள் தானே கொஞ்சம் தானே கிடக்கிறது அப்படிங்க பாவம் அப்படியும் யோசிக்கணும்.
ஆ கொஞ்சம் அதுதான். ஆனால் ஒருக்கா என்ன இது நடந்தேன்டா வசந்த் மோட்டர் சைக்கிளை கொண்டு நீங்கள் பக்கத்துக்கு விட்டுட்டீங்க, மறந்து போட்டீங்களே.
காணிக்க விட்டுட்டு கூட நித்திர ஆயிட்டாங்க.
இந்த வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கே அப்போ இரவு வேலை என்று.
ஓ விடியப்புறம் தான் போய் பார்க்க நல்லது.
ஆனால் விடியப்புறம் பார்க்க ஏதோ கடவுள் சித்தமாக அந்த மோட்டர் சைக்கிள் நின்றது.
என்ன
உண்டது.
மற்ற நாங்கள் வந்து ஒரு துணிஞ்சு விடுறது.
அதே மாதிரி
நான் திறப்போடையில எல்லாம் விட்டுட்டு வந்து நிற்பேனேன்னு சொன்னால் இங்கே வந்து அப்படியான திருட்டு வேலைகள் நடக்கிறையில.
இங்கே அப்படி போவாது மெட்டோ அளவு போகிற உண்மை தானே.
அதால் வந்து நான் இந்த நேரம் காணிக்க பைக் நிற்கும், திறப்போடைய நிற்கும். ஆனால் இனி வந்து கட்டாயம் எந்த ஒரு பொருளுமே காணிக்க வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டேன்னு சொன்னால்
உண்மைதான்
ஓ
நிலைமை அப்படியா போயிட்டு இப்போ என்னென்னத்தை களவெடுக்கிறன்றது போய் மண்ணை களவெடுக்கிற மாதிரிக்கு வந்துட்டுது.
உண்மைதான். நாங்கள் மண்ணெடுக்க அதுதான்
அது உண்மையாக அதை விட எதிர்பார்த்தோமோ உப்பால் ம மண் மண் ஏற்றி கொண்டு போய் நான் நினைக்கலையே என்ன தான் இன்றைய காலமாக தெரியும்.
ஒரு துளியும் எதிர்பார்க்கல. நான் அதுதான் கடவுளை பறிச்ச மண்ணு என்ன அவ்வளோத்துல நாட்டு நிலை மோசமா போயிட்டு போலாம் கிடக்கு.
பொருளாதார தட்டுப்பாடு
அதுதான் நின்ற கடவுள். அதுக்கு மற்ற ஆக்களும் எல்லாம் தட்டுப்பாடு இல்லை இது.
அது
இப்போ அந்த மண்ணை ஏற்றி கொண்டு போய் நாங்கள் இடையில போய் மறைக்கிற மட்டும் வைங்க, ஒரு கதையும் இல்லை, வேனாலே
அது
ஒரே அடி சவுளால மற்றதுங்களுக்கு பிறகு
அடிச்சு ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. ஸோ அப்படியான நிலைமை தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது.
காலம் அப்படி வந்து
ஏன்னு சொன்னால் போலீஸ்காரர் மறைச்சா கூட நிற்கிறேல. ஸோ
நிற்கிறல. இப்போ ஒன்று நடந்தது இப்போ பார்த்தீங்களா, புன்னால கட்டுமானில் நடந்த விஷயம் உண்டு.
ஓ புன்னால கட்டு வந்துட்டு
போலீஸ் மறிக்க அவர் நிற்கிறேன்டா அவர் உயிரே கடைசியாக போயிட்டு. என்ன கரண்டோட அடிபட்டு கரண்ட் இதுண்டியோ.
ஓ போஸ்டோட அடிபட்டு ஆள் செத்தவேன.
அதான் அப்படிதான் என்ன செய்கிறது.
என்ன செய்யறது? சரி, இது வரைக்கும்
கண் முன்னால் களவு போனாலும் பார்த்து கொண்டு தான் இருக்கணும்.
எல்லாம் இந்த உயிருக்காக போய் நான் பார்த்து இருக்க வேண்டியதாக கிடக்க என்ன
பார்த்து கொண்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
உண்மைதானே,
இதை உயிரை விடுறது உண்டு.
கட்டாயம் நாங்கள் முதல் வேலையாக கேமரா தான் போட்டோம்.
உண்மைதான்
ம்
ஸோ கேமரா பூட்டினா தான் நம்பி எங்கேனாலும் நாங்கள் வலிக்கிடலாம்.
கண்டிப்பா.
மற்றது வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இல்லை சாரோக்கா விட்ட போனது. அப்போ அந்த நேரம்
சருவக்கண்ட குடிபுரலால் இந்த போய் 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 வந்த நாங்கள் தானே. மற்றது எவ்வளோ நாளும் இல்லாமல் இருந்தோம். ஐயான்ற செத்த வீட்டுக்கு எல்லாம் போய் அங்கேயே இல்லை நின்று நாங்களே அப்படின்ட்டு.
அங்கே நின்று நாங்கள். ஸோ அப்போ எங்களோட அப்பா இங்கே நின்று வர்றானே.
ஓ அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா சரி போல எனக்கு கள்ள ஒரு அடி அப்பாவுக்கு
அப்போ அன்றைக்கு எங்களோட சிற்பாக்கு நடந்தது உங்களுக்கு தெரியுமோ?
ஏன் தெரியாது
அதுவும் தெரியாதா?
அது
தெரியாது
ஐயோ, ஆமாம், கொடுக்குறாள்.
சில்பாவில கடத்தி கொண்டு போட்டாங்களாம் பாப்பா. குடிபுரலான் வாயை பொத்தியா
ஓ
வேண்டி
பாத்துங்க. அப்புறம் அது மிதிசாவை கண்டுட்டு சில்பா குலக்கா தூக்கி எறிஞ்சிட்டு போட்டாங்களா பாத்தீங்களா.
என்ன நாயுங்களவு என்ன நாயுங்களவு.
போதுதானே நம்ம என்ன கொடுமையான காலமா போயிட்டு. அது சின்ன நூலை வெளியாலேயே விடக்கூடாது.
ஓ
அப்போ இப்போ பார்க்க போனால் பொருளாதார தட்டுப்பாடை விட நாயும் தட்டுப்பாடு.
அது என்னடாப்பா கொஞ்சம் சடக்குட்டி தானே கொண்டு ஒரு விலைக்கு விற்கலாம் தானே ஊசியில போட்டுட்டு.
எல்லாம் பணம் தானே.
ஆ அதுதான்
ஆமாம்,
சிற்பா கொஞ்சம் கவனமா இரு, வெளியே போக
பாவம் நல்ல காலம்
சிற்பாவையும் கொண்டு போய் எவ்வளோத்துக்கு தான் விற்கிறேன்,
கூடாது.
உண்மைதான். இல்லை ஒரு ஐயாயிரம் ரூபா கண்டா கொடுக்கலாம் தானேப்பா பாவம்.
எவ்வளோக்கு விற்கிறேன்?
பாவம் என்ன,
பின்ன கருமம் காசையே பார்க்குறது அது இவ்வளோ பாடுபட்டிருக்கும்.
ஏதோ ஏதோ தலைப்பு தலைக்கு வந்த தலைப்போட போனன்ற மாதிரிக்கு
தலைப்பாட போயிட்டு உண்மைதான்.
ஓம்.
ஏதோ கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, இதோடையாச்சும் போச்சு. இன்றைக்கு என்ன நடக்குதோன்னு தெரியல.
அன்றைக்கு கொமெண்ட்ல வந்திருந்தது அனு உங்களோட வீட்டு நான் களவு போயிருந்தோம் நல்ல காலம்.
ஓ அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த வீடியோவை பார்த்து நாங்களே.
ம் ஓ
அப்போ பாருங்க, முன்கூட்டியே அதுக்கும்
உண்மையாக எங்களுக்கும் தெரியாது.
உண்மைதான்.
விளங்குது என்ன
ஓ
ஓ
நாயுங்களவோ போகுது.
இல்லை அது அவ வீடியோ போட்டது மிஸ்ஸாக்கள்.
ம்
அப்போ அதில் யாரும் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன். அனு நான் இப்படி களவு போயிருந்தா கவனமாக வச்சிருங்க சிற்பாவேன்ட்டு.
ஸோ யாரோ நல்ல ஆட்கள் நிறைய நாளாக நோட்டம் போட்டு ஒரு தரம் இரவில் புழக்கத்தை காணையிலே வேண்டிய வீட்டில் இருந்து சும்மா தான் விளையாட கண்டு போட்டு அள்ளி கொண்டு போயிருக்கணும். ஆனால் நிறைய நாளாக நோட்டம் போட்டிருக்கணும் இந்த நேரங்களில்.
உண்மைதான். ஆனால் கனடா போட்டிருப்பின உண்மைதானோ.
ஓ
உண்மைதான். மற்றது ஆட்களும் எப்படி நிற்கினே போயினே வருகினேன் எல்லாம் ஒரு நோட்டீஸ் பார்த்து தான் பார்த்து தான் ஒரு ஏற்பாட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஓ எல்லாம் அவதானம் தான் எல்லாமோ.
ஓ ஏன்னு சொன்னால் இங்கே ஊர்கான் முழுக்க இங்கே எங்களுடைய மேலேயா தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படியான சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது. ஏதோ கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அடுத்த கட்டமாக கேமராவையும் பூட்டி விட்டால் ஒரு நிம்மதியாக இருக்கலாமே.
ஓ ஒரு இதுவும் இல்லை
நான்
ஆமாம்.
உண்மைதானோ.
ஸோ கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய மண்ணுகளை கொஞ்சம் கவனமாக வச்சுருங்க.
கவனமா எல்லாத்துலேயும்
எங்கே வச்சுருங்க.
மண் மண் மற்ற நாள்
உண்மைதானோ. நான் குட்டியால நான் குட்டியால எப்படி விடாங்க கடவுளே.
நாய்க்குட்டியையும் விடக்கூடாது.
ஓ ஏன்னு சொன்னால் நீங்கள்
உண்மைதான். என்னென்ன இப்போ களவு போகுதுன்னு தெரியாம கிடக்கு.
மண் பறித்து போட்டு எவ்வளோ ஒரு நிம்மதியாக இருப்போம். என்ன ஸோ
பின்ன ஏன்
ம்
மண்ணுக்காக நாங்கள் ஓடி திரிக்க அந்த மண்ணுன்ற வேலை தெரியும்
எங்களை விட அந்த அம்மாவுக்கு நடந்த கொடுமை தான் நாங்கள் கொடுமை. இன்றைக்கு பறிச்ச மண் நாளைக்கு இல்லையா? அப்படி
இது எங்களுக்கு இப்போ உடனே கிடந்திருக்கு.
எங்களுக்கு நான் கொஞ்சம் பண்ணா உதவி இருக்குப்பா, இவ்வளோ
கிடந்தது.
பின்ன
ஆளும் கிடந்துருக்கு. அந்த அம்மா சொன்னாவாம், தம்பி இன்றைக்கு பறிக்கிற மண் நாளைக்கு மண்ணை காணலையேன்ட்டு. அப்போ பாருங்க யோசிச்சு
அப்போ உடனே வரைச்சி போட்டு அன்றிரவே வந்தாச்சு.
அடுத்த நாள் ஏற்றி இருக்கிறாங்க. வயசு போன அம்மா தானே ஏண்டி போட்டு
அன்றிரவே வந்தானே.
இந்த மண்ணுக்காகவுமே எத்தனை நாள் எவ்வளோ இடமெல்லாம் ஓடி திரிஞ்சிருப்போம்.
கடவுளே.
மண்ணுகள் இல்லாத நேரம்.
அதுதான். அதுவும் அந்த ம- நல்ல மண் வேணுமெண்டு, பெருக்கல் மண் வேணுமெண்டெல்லாம்.
ஓ ஸோ பொருளை கொடுத்தவனுக்கு தான் அந்த வலி வேதனை தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு நாளைக்கு அவையெல்லாம் உணர்வினம். ஸோ அப்படியான சம்பவம் அவைக்கும் இருக்கு.
ஆனால் வேற ஒன்று இது வந்து அறியாத்தன்மையிலே அப்படி இப்போ செய்ய இப்போ நல்லா கிடக்குது இல்லையா?
சரி, நல்லா இருக்கும்.
ஓ
அதுதான்
கிடக்குது. இன்றைக்கு ஒரு நாளைக்கு அதாவது ஒரு தீர்மானம் வரும்.
உண்மைதானோ
ஆனால் இப்போ வந்து அதுகளுக்கு யோசிக்கிறது இல்லையா?
யோசிக்கிறது இல்லை தானே.
யோசிக்கிறீங்களா? அந்த நேரம் சாப்பிட்டு குடிச்சு பறிச்சு போட்டு படுத்தா சரி.
ஆஹா, அப்படியே படுத்தா சரி. மற்றபடி அந்த யோசனை ஒரு நாளும் பெறாது.
ம் வீடியோ பார்க்குறாங்களா தெரியும்.
ஸோ இந்த கட்டாயம் வீடியோ பார்க்குறார்கள் தேவசம் அந்த மண்ணை விட்டுருங்கோ, அள்ளாதீங்கோ, வேலை கிடக்கு கேட்டுக்கொள்கிற வேற.
அதுதான். இனி ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை ஆகும் மண் இனி வாடுறதுக்கே.
அதுதான்.
என்ன?
ஸோ இந்த மண்ணுக்காக இவ்வளோ தூரம் தெரிஞ்சாங்கன்ட்டு எனக்கும் சுண்டு தோசை எனக்கு தான் தெரியும்.
அதுதான். ஆ
ம்.
ஸோ அப்படியான நிலைமையில மண் பறிச்சது. ஸோ மண்ணை கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி நாய்க்குட்டியிலையும் கவனமாக வச்சுருங்க. ஏன்னு சொன்னால் இப்போ பஞ்சத்தாலான் அப்படி நடக்குதோ இல்லாட்டி இந்த குடிவரிகளால் அப்படி நடக்குதோ என்னென்று ஒன்றுமா தெரியல.
உண்மைதான். அதுதான்.
அநேகமாக இந்த குடிவரி இப்படியெல்லாம் இப்படியான வேலையெல்லாம் செய்து கொண்டு திரிகிறாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ அவைக்கு ஒவ்வொரு நாளும் அடிச்சு அடிச்சு பழகி ஒரு நாள் அடிக்காமல் இருந்தாலும் ஒரு கை நடுக்கமா.
ஓ,
அவதான் கேட்டீங்களே கதை, ஒரு கை நடுக்கம் உண்டா?
ஆ,
நடுக்கம் கை நடுக்கம் வரும். கை நடுக்கிறதுக்கு மண்ணை அடிக்கிறோம்.
அடிக்க வேண்டிய அம்மா சாவல.
அதுதான் கை நடுக்கம் மாற சவுள் அடிக்கிறார்.
ஆனா என்ன நித்திர முடிச்சு ஒரு
என்ன?
உண்மை.
வானத்தை கொண்டு வந்து வாழாவுக்க விட்டு
ஆனா புலான பார்த்தீங்களோ
ம்
அதுதான்
அந்த கொஞ்சம் பயம் பண்றதே இல்லை தானே. வாகனம் சத்தம் கேட்க மாட்டேன் கூடி போட்டாப்புல.
ம்.
அவங்க எங்கண்ட இதை நல்லா அரைஞ்சு வச்சிருக்காங்களே.
உண்மைதான்.
ஆனால் தெருவில் இருந்து தள்ளியும் விடலாம், வந்து நிற்கும்.
நான்
வேண்டாம், ஒரு பாட்டம் தானே,
ஓ
ஆனா ஏத்துறதுக்கு ஓ சரி, ஓகே.
உருவம் வந்து இருக்கிறதுக்கு இல்லைங்க தான்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பொருட்களை நீங்களே தான் கவனமாக வச்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து நான் மண் களவு போயிட்டு போலீஸுக்கு போனால் எனக்கு மண் திரும்ப வர போகிறதும் இல்லை,
ஆமாம்,
ஆ பிடி வர போகிறோம் இல்லை.
மண் எடுத்தவன் பிடிபட போகிறதும் இல்லை. ஸோ
அதானே.
உண்மா
அதால் வந்து இதை வந்து நாங்கள் கேஸ் கூட கொடுக்க விரும்பல.
உண்மைதான்.
நாங்கள்லாம் எங்களுடைய பொருளை அவதானமாக வச்சிருக்கணும். இது வந்து எங்களுடைய கவனக்குறைபாடாக நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். என்று சொன்னால் நாங்கள் நினைக்கல தானே இப்படி களவு போயிருக்குமென்று போகுமென்று சொல்லி.
மண்ணுகளும் களவு போக மாட்டாரு தெரியுமே என்னப்பா.
என்ன மண்ணை கொண்டு வந்து அணைக்க வச்சு மற்ற இவ்வளோ நாளும் காலம் கிடந்து வந்த சாமான்.
உண்மைதான். இவ்வளோ நாளும் கிடந்த மண் அதுதான்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு திடீரென்று மண் களவு போக பெரிய எதிர்பார்க்கல தானே.
திடீர் திப்பண்டு இல்லாமல் போட்டு அதுதான்.
அதான்.
சரி, ஓகேப்பா, நீங்கள் வீடியோ முடியுங்க.
ஆ
ஓகே, இந்த வீடியோ பற்றி க- நீங்களும் வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் அவதானமாக எல்லாரும் இருங்கோ என்ன.
ம்
ஓ, அவதானமாக மண்ணை கவனமாக வச்சுருங்க.
ஓ, அவதானமாக இருங்கோ. மண்ணா நாய்க்குட்டிகளோ எல்லாரும் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க.
கவனமாக இருங்கோ, மண்ணுகளை கவனமாக வச்சுருங்கோ, நாயை கவனமாக வச்சுருங்கோ.
யாரையுமே இந்த காலத்தில் நம்பாதீங்க. அதே சமயமும் ஏன்னா எல்லாரையும் வந்து உண்மைதான்.
அதுதான் உண்மைதான். ஸோ எங்களை நாங்கள்லாம் பார்த்து கொள்ளணும்.
கண்டிப்பாக. ஓ, ஓகே,
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.